Hi friends, good evening, welcome to my channel. எல்லாம் என்ன பண்ணுறீங்க? டிஃபன் செஞ்சிட்டிங்களா? சாப்பாடு செஞ்சு முடிச்சிட்டிங்களா? நானும் எல்லாம் முடிச்சிட்டேன். இப்போ தான் அந்த பாப்பா எல்லா வேலையும் முடிச்சுட்டு போச்சு. இப்போ வந்து நான் ஒரு பார்சல் ஒன்று வந்திருக்கு. இது உங்களுக்கு ஒரு அன்பாக்ஸிங் வீடியோ தான். என்ன பார்சல்னு பார்க்கலாம் வாங்க. நான் என்ன பண்ணியிருந்தேன்னா ஃப்ளிப்கார்ட்டில் ஆர்டர் பண்ணியிருந்தேன். இது நிறைய இன்ஸ்டாகிராமில் வந்து நிறைய பேர் இதை பற்றி வீடியோ போட்டிருந்தாங்க. சரி, அதுதான் நாமளும் ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்றதுக்காக இதை ஆர்டர் பண்ணேன். எப்படி இருக்குன்னு தெரியலை, பார்க்கலாம் இருங்க. பிரிக்கிறது தான் பெரிய கஷ்டமே. பாருங்க, இந்த ஸ்பாஞ்சு தான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். நிறைய பேர் இதை இன்ஸ்டாகிராம்லேயும் இதுலேயும் நிறைய பேர் இதை வீடியோ போட்டிருந்தாங்க, நல்லா இருந்துச்சுன்னு சொன்னாங்க. இதனோட ரேட்டு வந்து 200 ரூபா, 5 பீஸ் இருக்குது. அவங்க வீடியோ போடும்போது வந்து 380 ரூபாவும் என்னமோ இருந்துச்சு. இப்போ இது ஆஃபரில் வந்திருக்கு. இது எப்படி ஒர்க் பண்ணுதுன்னு பார்க்கலாமா வாங்க. இதை வந்து தண்ணியில் நனைச்சிட்டு அழுக்கு இருக்க இடத்துல துடைக்கணுமா. அழுக்கு எங்கே இருக்குது இருங்க பார்க்குறேன். இருங்க வாங்க காட்டுறேன். பாருங்கள், இப்போ இது இந்த இடத்துல அழுக்கு இருக்குது, இது போதான்னு பார்க்கலாம். நம்ம பெருக்கிறோம் இல்லையா, பாருங்கள் அந்த அழுக்கு. பெருக்குனா தூசெல்லாம் அப்படியே ரொம்ப இல்லையா, அது நம்ம என்ன தான் பெருக்குனா கூட அது இந்த மாதிரி தான் இருக்கும். காஞ்சாதான் தெரியும். அங்கே பாருங்களேன் எப்படி பார்க்கலாம். இருங்க ஒரு நிமிஷம் காயிட்டோம். இதில் பாருங்கள் எவ்வளோ அழுக்கு வந்திருக்குன்னு. ஆமாப்பா, தண்ணியில் கழுவுனோடனே இந்த அழுக்கெல்லாம் போயிடுச்சு பாருங்கள், க்ளீன் ஆகிடுச்சு பாருங்களேன். இங்கே செவுத்து மேலே கொஞ்சம் கொஞ்சம் அழுக்கு இருக்கும், இதை தொடச்சி பார்க்கலாம். பாருங்கள், இப்போ இதை தண்ணியில் கழுவலாம், எப்படி போயிடுது பாருங்களேன். பாருங்கள், இந்த சுவிட்சு போர்டுக்கிட்ட இது காஞ்சாதான் உங்களுக்கு காட்ட முடியும், ஈரமாக இருக்கும்போது காட்ட முடியாது. பார்க்கலாம், இது காஞ்ச வாட்டி பாருங்கள். ஃப்ரிட்ஜில் இருக்கிற இதெல்லாம் நான் நேற்று தொடச்சிட்டேன், இருந்தாலும் தொடச்சி பார்க்கலாம்.
பாருங்கள், பரவாயில்லப்பா, யூஸ் ஆகுது, நல்லா தான் க்ளீன் ஆகுது. இதில் வந்து 5 பீஸ் கொடுத்துருக்காங்க. பரவாயில்ல, ஒர்த்து தான். 200 ரூபாய்க்கு பரவாயில்ல. பாருங்கள், காஞ்சிருக்கு, அழுக்கெல்லாம் கொஞ்சம் போயிடுச்சு. பாருங்கள், இந்த இடம் எப்படி க்ளீனாக இருக்குது பார்த்தீங்களா? பரவாயில்ல, ஒர்த்து தான். பாருங்கள், அந்த இடத்துக்கும் இந்த இடத்துக்கும் பாருங்கள். ஓகே, வாங்கினது வேஸ்ட் இல்லை, யூஸ் தான். நீங்களும் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள், நான் லிங்க் அனுப்புகிறேன். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். இன்றைக்கி அன்பாக்ஸிங் வீடியோ முடிஞ்சிச்சு. வீடெல்லாம் க்ளீன் பண்ணியாச்சு. அந்த பாப்பாவும் கிளம்பிடுச்சு. இப்போ நான் வந்து வீடு பெருக்கிட்டு துடைக்கணும். தொடச்சி முடிச்சிட்டா வேலை முடிஞ்சிடும். அப்புறமா குளிச்சுட்டு மற்ற வேலை பார்க்கலாம். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். இந்த அன்பாக்ஸிங் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். ஓகே, பாய். இந்த பக்கம் நல்லா க்ளீனாக இருக்குது, இந்த பக்கம் அழுக்காக இருக்குது. இதை தண்ணியில் போட்டோம்னா இந்த அழுக்கெல்லாம் வெளியே வந்துடுது, நல்லா வெள்ளையாகிடுது திருப்பி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.